ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது கேகேஆர் அணிக்கு எதிரான போட்டியில் அடைந்த மிக மோசமான தோல்விக்கு அப்புறம் தற்போது பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கக்கூடிய மகேந்திர சிங் dhoni தன்னுடைய வெறுப்பை தற்போது வெளிப்படுத்தி முதல் முறையாக அவங்க கோவப்பட்டு பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே அணி இதுவரைக்கும் இந்த ஐபிஎல் சீசனில் ஐந்து போட்டிகளில் விளையாடி ஒரு போட்டியில் வெற்றியும் நான்கு போட்டியில் தோல்வியும் அடைந்தாங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது போட்டியில் விளையாடுவதற்கு முன்பாக சிஎஸ்கே அணி கேப்டனான ruturaj gaikwad அவங்களுக்கு கை எலும்பு பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணத்தினால அவங்க பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் இருந்து வெளியேறுவதாக தகவல் வெளியானுச்சு. இது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அதனைத் தொடர்ந்து மகேந்திர சிங் dhoni அவர்கள் முழு நேர கேப்டனாக பதவியேற்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஓரளவு ஆறுதலை கொடுத்துச்சு. தற்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான இந்த ஒரு போட்டியில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் தலைமையில் சிஎஸ்கே கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில கடந்த போட்டிகளை விட இந்த போட்டியில் மிக மோசமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க சிஎஸ்கே. அதுலேயும் குறிப்பாக பேட்ஸ்மேன்கள் தொடர்ந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரச்சின் ரவீந்திரா நான்கு ரன்கள்லையும் தேவான் கான்வே பன்னிரெண்டு ரன்களையும் எடுத்து ஆட்டமிழக்க மிகவும் தடவி வெறும் பதினாறு ரன்களை மட்டுமே எடுத்திருந்தாங்க திரிபாதி. அதில் இருபத்தி இரண்டு பந்துகளை இவங்க சந்திச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. விஜய் சங்கர் இருபத்தி ஒரு பந்துகளில் இரண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு இருபத்தி ஒன்பது ரன்களை குவிச்சாங்க. சிவம் துபே இருபத்தி ஒன்பது பந்துகளில் முப்பத்தி ஒரு ரன்களை எடுத்தாங்க. அஸ்வின் ஒரு ரன்லையும் ரவீந்திர ஜடேஜா, தீபக் ஹூடா டக் அவுட் ஆகியும் வெளியேற dhoni ஒரு ரன்லையும் நூர் அகமது ஒரு ரன்லையும் ஆட்டம் இழந்தாங்க. கடைசியில் இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி மூணு ரன்களை குவிச்சாங்க சிஎஸ்கே. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த ஒரு இலக்கை மிகவும் அதிரடியாக ஆரம்பத்திலிருந்தே சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அணியில் டிகாக் இருபத்தி மூணு ரன்களையும் சுனில் நரேன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பந்துகளில் நாற்பத்தி நாலு ரன்களையும் எடுத்தாங்க. இதன் மூலமாக அந்த அணி பத்து ஓவர்களில் நூற்றி ஏழு ரன்களை எடுத்து அவங்க ரொம்பவே ஈஸியாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றுட்டாங்க. இதன் மூலமாக தற்போது சிஎஸ்கே அணி இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஐந்தாவது தோல்வியை சந்திச்சிருக்காங்க. தற்போது சிஎஸ்கே அணி ஐந்து போட்டிகளில் தோல்வியை சந்தித்து ஒரு போட்டியில் வெற்றி பெற்று தற்போது பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தற்போது போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசின மகேந்திர சிங் dhoni அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த தொடரில் ஆரம்பத்திலேயே நாங்கள் வந்து சில தோல்விகளை அடையும் போதே எனக்கு வந்து இந்த சீசன் சரியாக போகாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்துச்சு. நான் வந்து வீரர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியாக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு அவங்கள உடனடியாக அழைத்து இதை எப்படியெல்லாம் சரி பண்ண வேண்டும் அப்படின்றது தொடர்பாக அடிக்கடி அறிவுரை அறிவுரைகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா பிச்சுடைய தன்மைக்கு ஏற்ப வீரர்களை வச்சு விளையாடணும் அப்படின்னு நாங்கள் வந்து பல திட்டங்களை போடுறோம். ஆனால் பிச்சுடைய தன்மைக்கு ஏற்ப எந்த ஒரு வீரர்களுமே தங்களுடைய திறமையை நிரூபிப்பதே இல்லை. அதுதான் தற்போது நாங்கள் தொடர்ச்சியான தோல்வி அடைவதற்கு முக்கியமான காரணமாக இருக்குது. எங்கள் அணியில் திறமையான வீரர்கள் நிறைய பேர் இருந்தாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட்டுடைய திறன் என்ன அப்படிங்கிறத புரிந்தும் பிச்சுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத புரிந்தும் செயல்படாததன் காரணத்தினால நாங்கள் வந்து தொடர்ச்சியாக தோல்வி சந்தித்து கொண்டு இருக்கோம். கண்டிப்பாக இது சீக்கிரமாக மாறும், நாங்கள் வந்து ஒரு நல்ல கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு dhoni அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.